நீங்கள் அந்த கிளிப்பிங்குக்கான வேல்யூ இருக்கிறதுனால தான் அந்த கிளிப்பிங் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் நீங்கள் போடணும்னு நினைக்கும் போது அந்த வேல்யூ அதை அந்த இடத்துல கிரியேட் பண்ணது யாருன்னா ப்ரொடியூசர் தான். ஸோ அதுக்கான ரைட்ஸ் அவருக்கு, அதுக்கான ரெவன்யூ அவர் ஜென்ரேட் பண்ணலாம். அதை வச்சு படத்துலேருந்து எடுத்த கிளிப்பிங் தானே அது. ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து எடுத்த கிளிப்பிங் தானே பப்ளிக்ல அவைலபிளாக இருக்குது. பப்ளிக் டொமைனில் வேறு ஏதாவது விஷயம் நீங்கள் அவைலபிளாக இருந்துச்சுன்னா நீங்கள் பேசலாம். இவங்க ஃப்ரீயாக நடிச்சு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இப்போ இந்த இந்த நீங்கள் சொல்கிற பாயிண்ட் எல்லாம் வந்து ஒரு வேலிட் பாயிண்ட்டாக நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஸோ அந்த இடத்துல அவங்களும் கமர்ஷியல் ஆஸ்பெக்டில் தான் பண்ணியிருக்காங்க. பப்ளிக்காக அவைலபிளாக இருக்குது அப்படின்னா அது பப்ளிக் டொமைனில் இருக்கிற வீடியோ கிடையாது. இவரு இவரோட தான், அடுத்தவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கல. இவ அடுத்தவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கல அப்படின்றதுனால இவங்க மேலேயும் ஆக்ஷன் எடுக்கக்கூடாதுன்றது எந்த சட்டமும் சொல்லலை. சரி, ஒரு பப்ளிக் டொமைனில் ஒருத்தரோட இமேஜை வந்து டார்னிஷ் பண்ணுறாங்க அப்படின்னா it's called defamation அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கு தனுஷ் தரப்பில் அவங்க வந்து maybe defamatory defamation suit file பண்ணாலும் ஃபைல் பண்ணலாம் அவங்க மேலே, அதுக்கான டேமேஜஸ் கிளைம் பண்ணலாம். ஸோ அதுக்கு எல்லா உரிமையும் அவங்க சைட்டில் இருக்குது.
அகெயின் வந்து நயன்தாராக்கு வந்து எதிராகவே இது திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி
தாராளமாக இருக்குங்க. இன்ஃபேக்ட் வந்து அந்த ஒரு பப்ளிக் நோட்டீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஸ்பெசிஃபிக்காக அவருக்கு அட்ரஸ் பண்ணியும் அந்த நோட்டீஸ் இல்லை. ஸோ அது வந்து ஜஸ்ட் ஒரு ஓப்பன் நோட்டீஸை தான் போட்டுருக்காங்க. Main intention behind the notice is to defame the particular person அப்படின்றது நம்மளுக்கு தெளிவாகவே தெரியும். அப்படி இருக்கும்போது தாராளமாக அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கலாம். இதே கிளிப்பிங்கை ஒரு ரிசர்ச் பர்பஸ்க்காகவோ இல்லை ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காகவோ யூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோமே, மேபி you know like இந்த மாதிரி ஒரு கிளிப்பிங் அது நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதில் வந்து ப்ரொடியூசர் கூட விட்டுறலாம், அவரும் கேட்கறதுக்கான ரைட்ஸ் அவருக்கும் இல்லை. பட் இங்கே கமர்ஷியல் எக்ஸ்ப்ளாய்டேஷன் சூட் ஃபைல் பண்ணலாம். நம்ம சூட் ஃபைல் பண்ணி இங்கே அந்த கண்டென்ட் எங்கே இருக்கோ அதை ரிமூவ் பண்ணிக்கலாம், அதை ஏர் பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு மேலே வந்து அவங்க மேலே காம்பன்சேஷன் கேட்கலாம், அக்கௌண்ட்ஸ் ஆஃப் ப்ராஃபிட் கேட்கலாம் நம்ம. ஸோ கேட்கலாங்க, தாராளமாக கேட்கலாம்.
இதுலயும் அக்கௌண்ட்ஸ் ஆஃப் ப்ராஃபிட் கேட்க முடியுமா
சேம் டைரக்டர் அதை கொண்டு போய் ஹிந்தியில் வேற ஒரு ஆர்டிஸ்ட்டை வச்சு எடுக்கிறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ப்ரொடியூசர், தமிழ்நாட்டில் இருக்க ப்ரொடியூசர் அங்கே வந்து அவங்க மேலே கேஸ் ஃபைல் பண்ணி சேம் டைரக்டராக இருந்தாலும் கதை என்னோடது, நான் தான் ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸில் ஸ்டே வாங்கினாங்க. ஸோ ஸ்டே வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த படத்துக்கான ப்ராஃபிட்டோ எனக்கு எவ்வளோ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் கோர்ட்டில் டெபாசிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணுங்கள். ஸோ சினிமாட்டோகிராஃபிக் ஃபிலிம் இல்லை ஆர்டிஸ்டிக் ஒர்க்கு இல்லை மியூசிக்கல் ஒர்க்கு இது எல்லாமே காப்பிரைட்டில் கவர் ஆகும். அது சின்ன போர்ஷனோ பெரிய போர்ஷனோ, violation is a violation. So அதுக்கான பனிஷ்மெண்ட் எல்லாத்துக்குமே ஈக்குவலாக தான் இருக்கும். கான்ட்ரியாக அக்ரிமெண்ட் இல்லாத பட்சத்தில் பை டிஃபால்ட் ப்ரொடியூசர் தான் ஓனர்.
சார்? நயன்தாரா விக்னேஷ் சிவன் அவங்களோட மேரேஜ் வீடியோல naanum rowdy dhaan படத்துல யூஸ் அந்த பட ஸ்பாட்ல ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுக்கப்பட்ட ஒரு சின்ன கிளிப் வந்து இவங்களோட நெட்ஃப்ளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகக்கூடிய இவங்களோட திருமணம் சார்ந்த ஆல்பத்துல பயன்படுத்தியிருக்காங்க. அதனால தனுஷ் வந்து எங்க கிட்ட பத்து கோடி கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. விக்னேஷ் சிவனும் கிண்டலா அந்த கிளிப்பை இன்ஸ்டாலையும் ஷேர் பண்ணி இதுதான் அந்த கிளிப் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த செய்தி குறித்து உங்களோட முதல் பார்வை என்ன சார்?
சி பை டிஃபால்ட் வந்து காப்பிரைட் யாருக்கு அப்படின்னா, ஒரு படம்னு எடுக்கும்போது ப்ரொடியூசர் தான் ஓனருங்க. அன்டில் அன்லெஸ் there is என்ன கான்ட்ரரி அக்ரிமெண்ட் இல்லாத வரைக்கும் பை டிஃபால்ட் ப்ரொடியூசர் தான் ஓனர். ஸோ அந்த படத்துலேருந்து என்ன வந்து ஒரு பாட்டை வேறு யாராவது யூஸ் பண்ணணும் அப்படின்னாலுமே அவங்க வந்து ப்ரொடியூசர் கிட்ட இருந்து ப்ராப்பராக லைசன்ஸ் வாங்கணும். ஸோ அது வந்து ஒரு ஆடியோவாக இருக்கட்டும், இல்லை ஒரு வீடியோவாக இருக்கட்டும், இல்லை சின்ன கிளிப்பிங்காக கூட இருக்கட்டும், ப்ரொடியூசர் தான் absolute owner of the copyright. So அதனால் அவர்கிட்ட பர்மிஷன் வாங்காமல் லைசன்ஸ் ப்ராப்பர் லைசன்ஸ் இல்லாமல் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா காப்பிரைட் வயலேஷன் தாங்க இது.
ஓகே, இல்லை அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம நிறைய நிறுவனங்கள்கிட்ட நிறைய ப்ரொடியூசர்ஸ்ட்ட என்ஓசி வாங்கியிருக்கோம். ஆனால் இவங்க வந்து ரெண்டு வருஷமா தாமதமாக பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதனாலயே நாங்கள் வந்து என்ன பண்ணோம், ரீஎடிட் பண்ணி அதில் யூஸ் பண்ண வீடியோஸ்லாம் எங்களோட லைஃபே ஸ்டார்ட் பண்ணது அந்த naanum rowdy dhaan படத்தில் தான் எங்களோட லவ் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அந்த கிளிப்பெல்லாம் தூக்கிட்டு தான் நாங்கள் வந்து அந்த டாக்குமெண்ட்ரியோட ட்ரைலர் ரிலீஸ் பண்ணியிருக்கோம், டாக்குமெண்ட்ரியுமே ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது ரெண்டு வருஷமா நீங்கள் என்ஓசி கொடுக்காம தாமதிச்சுட்டு இப்போ ஒரு சின்ன மூணு வினாடி கிளிப்புக்கு வந்து நீங்கள் வந்து காப்பிரைட் கேட்கறது சரியா அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்க.
சரி, அதில் வந்து what transpired between them அப்படின்றது தெரியாது. ரெண்டு வருஷம் இதுக்காக தானா இல்லை வேறு நெகோசியேஷன் போயிட்டு இருந்ததா அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. ஸோ அப்சல்யூட்லி இப்போ இதில் அவங்க சொல்லும் போது என்ன சொல்கிறாங்க வந்து மூணு செகண்ட் இருக்க கிளிப் அப்படின்றாங்க. அது ப்ரொமோவில் மூணு செகண்ட், பட் மெயின் இதில் எவ்வளோ இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் ஒரு ப்ரொடியூசரும் டிமாண்ட் பண்ண முடியும். ஸோ ப்ரொடியூசரும் வந்து ஜஸ்ட் சம்மந்தம் இல்லாத ஒரு வீடியோக்கு ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க, அதாவது டிமாண்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த அந்த ஒரு particular you know like clippings வந்து அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படின்றதுனால தான் இவங்க அதை திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அதுக்கான value producer by default fix பண்ணுறதுக்கு அவருக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஸோ அந்த வேல்யூ ஃபிக்ஸ் பண்ணுறாரு. இவங்களுக்கு அந்த வேல்யூ வந்து லைக் வயபிளாக இருந்ததுன்னா அந்த அந்த கிளிப்பிங் யூஸ் பண்ணலாம். வயபிள் இல்லை அப்படின்னா அதை விட்டுட்டு போயிடலாம். That's it.
Okay, இல்லை இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ மூணு வினாடி தான் அந்த கிளிப்பு. அந்த நயன்தாராவோட அவங்களோட அறிக்கையிலுமே என்ன சொல்றாங்க, பிடிஎஸ் வீடியோ தான் அது clip, behind the screen clip தான். அதுவுமே பப்ளிக்கா ஃப்ரீயா அவைலபிளா இருக்கு, சோஷியல் மீடியாஸ்ல ஃப்ரீயா அவைலபிளா இருக்கு, அந்த கிளிப்புக்கே கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இது சரியா?
See அது எப்படி இருந்தாலும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த ஒரு வீடியோ தான், ஓகேங்களா? ஸோ பப்ளிக்காக அவைலபிளாக இருக்குது அப்படின்னா அது பப்ளிக் டொமைனில் இருக்கிற வீடியோ கிடையாது. இவரு இவரோட தான். அடுத்தவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கல. இவ அடுத்தவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கல அப்படின்றதுனால இவங்க மேலேயும் ஆக்ஷன் எடுக்கக்கூடாதுன்றது எந்த இது சட்டமும் சொல்லலை, ஓகேங்களா? ஸோ அதனால யார் மேலே ஆக்ஷன் எடுக்கணுமோ தாராளமாக பண்ணலாம். ஸோ இவங்களோட மெயின் இன்டென்ஷன் என்ன, இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் அதை ரிலீஸ் பண்ணி கமர்ஷியல் எக்ஸ்ப்ளாய்டேஷனுக்காக தான் இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது கமர்ஷியலாக அவருக்கும் நீங்கள் செட்டில் பண்ணிட்டு தாராளமாக பண்ணலாமே.
ஓகே
ஸோ அதில் ஏன் நீங்கள் ஃப்ரீயாக கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க? அது வந்து you know like legally it's it doesn't sounds well.
Okay இப்போ இதுல வந்து நெட்ஃபிளிக்ஸ் ஒரு நிறுவனம் சார், ஒரு கார்பரேட் நிறுவனம் அப்படின்னா இவங்க நடிச்சிருக்காங்க அந்த படத்துல. அந்த படத்துல டைரக்ட் பண்ணது Vignesh Shivan, actress Nayanthara. So அவங்களுக்கு அந்த சின்ன கிளிப்பை யூஸ் பண்ண கூட உரிமை இருக்காதா?
அந்த படத்தில் வந்து பணம் வாங்காமல் நடிச்சாங்களான்றது தான் ஃபஸ்ட்டு கேள்வி. ஓகே, ஸோ ஒரு டேரக்டராக அவருக்கு அவருக்கான ஊதியம் என்னமோ அதை வாங்கியிருப்பாங்க. ஒரு ஹீரோயினா அவங்களுக்கான ஊதியத்தை அவங்க வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த படத்தை நடிச்சிருப்பாங்க. அந்த ஊதியத்தை கொடுத்தது ப்ரொடியூசர்.
ஸோ அன்னைக்கு காலகட்டத்துக்கு மணி வேல்யூ என்ன, இன்னைக்கு காலகட்டத்துக்கு மணி வேல்யூ என்ன, இதை தான் அவர் கால்குலேட் பண்ணுவார் ப்ரொடியூசர் ஆஸ்பெக்டில். இவங்க ஃப்ரீயாக நடிச்சு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இப்போ இந்த இந்த நீங்கள் சொல்கிற பாயிண்ட் எல்லாம் வந்து ஒரு வேலிட் பாயிண்ட்டாக நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஸோ அந்த இடத்துல அவங்களும் கமர்ஷியல் ஆஸ்பெக்டில் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்பயும் ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்டில் கேட்குறாரு. ஸோ இதில் எந்த தப்பும் இருக்கிற மாதிரி, லீகலாக எந்த தப்பும் இருக்கிற மாதிரி தெரியலைங்க.
ஓகே, இப்போ இவங்களுக்கு வந்த தனுஷ் தரப்புலேருந்து வந்த அட்வொகேட் நோட்டீஸை வந்து பப்ளிக்காகவே ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ அதை டெலீட்டும் பண்ணிட்டாரு vignesh Sivan. ஸோ இதெல்லாம் வந்து சரியா சார்? இவங்களோட இவங்க எடுத்திருக்கிற ஸ்டெப்ஸ் வந்து சரியான ஒரு விஷயம் தானா?
சரி, ஒரு பப்ளிக் டொமைனில் ஒருத்தரோட இமேஜை வந்து டார்னிஷ் பண்ணுறாங்க அப்படின்னா it's called defamation அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கு தனுஷ் தரப்பில் அவங்க வந்து maybe defamatory defamation suit file பண்ணாலும் ஃபைல் பண்ணலாம் அவங்க மேலே, அதுக்கான டேமேஜஸ் கிளைம் பண்ணலாம். ஸோ அதுக்கு எல்லா உரிமையும் அவங்க சைட்டில் இருக்கு.
இந்த ஸ்டேட்மெண்ட் ரிலேட்டடாக சொல்றீங்க.
ஆமாங்க, இப்போ இவங்க கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட் வந்து அவரை டிஃபேம் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் இது.
ஓகே,
ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாராளமாக அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு இவருக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்குது.
இல்லை இப்போ நம்ம டிஃபேம் பண்றாங்கன்னு எப்படி சார் சொல்ல முடியும்? இவங்க தரப்புலையும் என்ன நடந்துச்சுன்னு சொல்ல முடியாது இல்லையா?
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களுக்கும் எனக்கும் மட்டுமே இந்த கான்வர்சேஷன் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா அதில் பிரச்சனை இல்லை. ஒன்ஸ் நீங்கள் அந்த கான்வர்சேஷனை பப்ளிக் டொமைனுக்கு எடுத்துகிட்டு போயிட்டீங்க அப்படின்னா ஒரு தேர்ட் பார்ட்டி அதை பார்க்கும்போது ஸோ அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து அது டெஃபமேட்டரி ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும். பாதிக்கப்பட்டவர் தாராளமாக கோர்ட்டில் அப்ரோச் பண்ணலாம்.
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா இது அகைன் வந்து நயன்தாராக்கு வந்து எதிராகவே இது திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி
தாராளமாக இருக்குங்க. இன்ஃபேக்ட் வந்து அந்த ஒரு பப்ளிக் நோட்டீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஸ்பெசிஃபிக்காக அவருக்கு அட்ரஸ் பண்ணியும் அந்த நோட்டீஸ் இல்லை. ஸோ அது வந்து ஜஸ்ட் ஒரு ஓப்பன் நோட்டீஸை தான் போட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ main intention behind the notice is to defame the particular person அப்படின்றது நம்மளுக்கு தெளிவாகவே தெரியுது. அப்படி இருக்கும்போது தாராளமாக அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கலாங்க.
ஓகே, இப்போ காப்பிரைட் அப்படின்றதுக்கு இவ்வளோ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. அந்த மாதிரியான சின்ன விஷயத்துக்கும் இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகிறதுக்கும் அந்த காப்பிரைட் மூலமான்ற ஒரு விஷயம் இருக்கா சார்? இந்த கா
கண்டிப்பாக இருக்குங்க. சின்ன விஷயம் பெரிய விஷயம் அப்படின்றது இல்லைங்க. ஸோ சினிமாட்டோகிராஃபிக் ஃபிலிம் இல்லை ஆர்டிஸ்டிக் ஒர்க்கு இல்லை மியூசிக்கல் ஒர்க்கு இது எல்லாமே காப்பிரைட்டில் கவர் ஆகும். அது சின்ன போர்ஷனோ பெரிய போர்ஷனோ violation is a violation. So அதுக்கான பனிஷ்மெண்ட் எல்லாத்துக்குமே ஈக்குவலாக தான் இருக்கும்.
ஓகே, இப்போ நம்ம ஒரு படத்துல வந்து ரஜினியோட பேரை யூஸ் பண்றோம், கமலோட பேரை யூஸ் பண்றோம்னா கூட சம்மந்தப்பட்ட நபர்கள்ட்டேருந்து என்ஓசி வாங்க சொல்லுவாங்களாம். இப்போ கார்பரேட் கம்பெனி ஆகட்டும், இல்லை வேற ஏதாவது இருக்கட்டும். இப்போ ஆரண்ய காண்டம்னு ஒரு படத்துல ரஜினியோட கமலோட நேமை யூஸ் பண்ணியிருக்காங்க, அதுக்கு என்ஓசி வாங்குங்க அப்படின்ற மாதிரி சொன்னதா சொல்லப்படுது. அப்படிதான் சார், ஒரு நேம் யூஸ் பண்ணாலும் அதுக்கான என்ஓசி வாங்கியிருக்கணுமா?
பர்சனாலிட்டி ரைட்ஸ்னு இருக்குங்க. ஒரு நேம் யூஸ் பண்ணுறீங்க, ஒரு நேம்னா வந்து எல்லார் நேமும் யூஸ் பண்ண போகிறதில்ல. ஒரு செலிபிரிட்டியோட name, already well known person, இவங்களோட நேம் தான் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கான ஒரு பர்சனாலிட்டி ரைட்டுன்னு இருக்குங்க.
ஓகே
ஸோ அவங்க பர்சனாலிட்டியை டேமேஜ் பண்ணாத மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஸோ அவங்ககிட்ட ஒரு என்ஓசி வாங்க சொல்கிறாங்க.
ஓகே
ஸோ அது காமன் லா ரெமெடியில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
ஓகே இப்போ இந்த காப்பிரைட் ஆக்ட்ன்றது என்ன சார் ஆக்சுவலா? அது என்ன உரிமையை கொடுக்குது? அது என்ன உரிமை மீறலை தடுக்குது?
சரி, காப்பிரைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயத்துக்கு இங்கே வந்து ஒரு லிட்ரரி ஒர்க், அதாவது நீங்கள் ஒரு புக் எழுதுறீங்க, ஒரு கதை எழுதுறீங்க அப்படின்னா அதுக்கு காப்பிரைட் இருக்குங்க. ஸோ அதே மாதிரி ஆர்டிஸ்டிக் ஒர்க், ஒரு படம் வரைகிறீங்க அப்படின்னா அதுக்கு இருக்குங்க. அதே மாதிரி மியூசிக்கல் ஒர்க், ஒரு சவுண்ட் ஏதாவது நீங்கள் க்ரியேட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது அதுக்கு வந்து இருக்குங்க. ஈவன் இன்க்ளூடிங் சவுண்ட் ரெக்கார்டிங்ஸ் வரைக்கும். நீங்கள் சவுண்டை க்ரியேட் பண்ணல, பட் வெளியில் இருக்க சவுண்ட்ஸை வந்து நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி அதை ஜம்பிள் பண்ணி அதை ஒரு மியூசிக்காக நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கும் உங்களுக்கு வந்து ரைட்ஸ் இருக்குது.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாட்டோகிராஃபிக் ஃபிலிம்ஸ், இது அவங்களுக்கு வந்து ரைட்ஸ் இருக்குங்க. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர், இதுக்கும் காப்பிரைட்ஸ் இருக்குது.
ஓகே
ஸோ காப்பிரைட் வந்து ப்ரொடெக்ஷன் எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, ஒரிஜினல் ஓனர் யாரோ, ஸோ அந்த ஓனர் வந்து அவரோட ஒரு இண்டிவிஜுவலாக இருந்தாங்க அப்படின்னா until his life, after his life sixty years அது வந்து காப்பிரைட் வேலிட்.
ஓகே
இதே ஒரு படத்து அது ஒரு படம் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பேரில் எடுக்கிறாங்க அப்படின்னும் போது அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் அதுக்கான ஓனர். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் என்னைக்கு அது வருதோ அன்னையிலேருந்து சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு வந்து வேலிட் இருக்குது. அது வரைக்கும் காப்பிரைட் வந்து அவங்களுக்கு மட்டும் தான் சொந்தம், அவங்கள தாண்டி வேறு யாருக்கும் சொந்தம் கிடையாது.
ஓகே
ஸோ அந்த அதுலேருந்து நீங்கள் என்ன டெரிவேட்டிவ் ரைட்ஸ், அப்போ நீங்கள் ஒரு படம் எடுத்தீங்க அப்படின்னா அதில் நிறைய டெரிவேட்டிவ் ரைட்ஸ் இருக்குது. சேட்டலைட் ரைட்ஸ் ஒருத்தங்களுக்கு கொடுக்கலாம், ஓடிடி ரைட்ஸ் ஒருத்தங்களுக்கு கொடுக்கலாம், இன்னும் ஆடியோ ரைட்ஸ் ஒருத்தங்களுக்கு கொடுக்கலாம், அதே மாதிரி தேட்ரிக்கல் ரைட்ஸ் ஒருத்தங்களுக்கு கொடுக்கலாம், வெபிசோட்ஸ் தனியாக அதுலேருந்து பிரித்து கொடுக்கலாம், அதுலேருந்து கார்ட்டூன் கிரியேச்சர்ஸ் நீங்கள் கிரியேட் பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஒருத்தங்களுக்கு ரைட் கொடுக்கலாம். ஸோ இவ்வளோ டெ டெரிவேட்டிவ் ரைட்ஸ் இருக்குது.
ஓ ஓகே
ஸோ இது எல்லாருமே ப்ரொடியூசர் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் நீங்கள் பண்ணியாகணும்.
ஓகே
சில கேசஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதில் இருக்க பர்ஃபார்மர்ஸ், அதாவது ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பணம் வேணாம், எனக்கு படத்தில் ஷேர் வேணுன்ற மாதிரி இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து காப்பிரைட்டை இவங்களுக்கும் பகிரலாம். ஸோ அந்த மாதிரி இருக்குங்க. ஸோ அதனால் கான்ட்ரியாக அக்ரிமெண்ட் இல்லாத பட்சத்தில் பை டிஃபால்ட் ப்ரொடியூசர் தான் ஓனருங்க.
ஓகே
ஸோ அதில் வந்து ஒரு நீங்கள் ஒரு படம்னு எடுத்துட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் அதில் இருக்கும். ஸோ ஒரு டைரக்டர் இருப்பார், இன்னும் ஆர்டிஸ்ட் இருப்பாங்க, ஹீரோ ஹீரோயின்ஸ் இருப்பாங்க, அதே மாதிரி வந்து மியூசிக் டைரக்டர் இருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து லிரிக் ரைட்டர் இருப்பாங்க, டைலாக் ரைட்டர் இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. பை டிஃபால்ட் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி ரைட்ஸ் இருக்கும். ஆனால் பை எல்லாரும் பணம் வாங்கிட்டு செஞ்சாங்க அப்படின்னா it's called commissioned work அப்படின்னு பேர். ஸோ பணம் வாங்கிட்டு செஞ்சாங்க அப்படின்னும் போது ப்ரொடியூசர் தான் அதுக்கான ஓனர்.
ஓகே. இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் இப்போ இவங்க ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா அதுக்கு பின்னாடியும் ஒரு கமர்ஷியல் இது இருக்கும்.
ஆமாங்க, கண்டிப்பாக.
ஸோ அதில் இப்போ இந்த மாதிரியான ஒரு கிளிப்பை வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன், இதை வந்து இதுக்கு எப்படி தடை கேட்க முடியும், இதனால உங்களோட பர்சனல் கேரக்டர் வெளியில தெரியுது அப்படின்ற மாதிரியா போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க இல்லையா அந்த ஸ்டேட்மெண்ட்ல, அது எப்படி சார் அதை வந்து சட்ட ரீதியா எப்படி அதை எடுத்துக்கிறது?
தாராளமாங்க. சி இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் அவங்க யூஸ் பண்ணும்போது அது கமர்ஷியலாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுக்காக தான் யூஸ் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இதே கிளிப்பிங்கை ஒரு ரிசர்ச் பர்பஸ்க்காகவோ இல்லை ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோமே, மேபி இன்னும் லைக் இந்த மாதிரி ஒரு கிளிப்பிங் அது நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதில் வந்து ப்ரொடியூசர் கூட விட்டுறலாம், அவரும் கேட்கறதுக்கான ரைட்ஸ் அவருக்கும் இல்லை. ஏன்னா ஒரு education purpose, exclusively for education purpose, exclusively for இன்னும் ரிசர்ச் பர்பஸ் அப்படின்னும் போது. பட் இங்கே கமர்ஷியல் எக்ஸ்ப்ளாய்டேஷன், நீங்கள் அந்த கிளிப்பிங்குக்கான வேல்யூ இருக்கிறதுனால தான் அந்த கிளிப்பிங் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் நீங்கள் போடணும்னு நினைக்கும் போது அந்த வேல்யூ அதை அந்த இடத்துல கிரியேட் பண்ணது யாருன்னா ப்ரொடியூசர் தான்.
ஓகே
ஸோ அதுக்கான ரைட்ஸ் அவருக்கு, அதுக்கான ரெவன்யூ அவர் ஜென்ரேட் பண்ணலாம் அதை வச்சு.
ஓகே. இப்போ பப்ளிக்ல இப்போ நீங்க ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பப்ளிக்ல அந்த வீடியோ அவைலபிளா இருக்கு, ஆனா அதை வந்து ரெவன்யூ பர்பஸ்க்காக யாரும் அதை ஷேர் பண்ணல, அவங்க எதுக்கோ ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற பட்சத்துல அவங்க மேல நடவடிக்கை எடுக்காததுனால இவங்க
நட நடவடிக்கை எடுக்காததுனால அப்படின்னா எடுக்கணும்னா தாராளமாக எடுக்கலாம்.
ஓகே
ஓகே, ஸோ அவரை எடுக்காம விட்டதுனால நீங்கள் ஏன் அவங்க மேலே எடுக்கல, எங்கள் மேலே மட்டும் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்க முடியாது.
ஓகே
ஸோ நான் வேணும் அப்படின்னா அவங்க மேலேயும் ஆக்ஷன் எடுக்கலாம்.
இல்ல அவங்க அப்படி கேட்கல, பப்ளிக்லயே இது அவைலபிளா தானே இருக்கு, அதை ஏன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி கேட்குறேன்.
ம் ம் பப்ளிக்ல அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து இன்னும் லைக் ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு இடத்துல எடுத்தது தானே போட்டிருக்காங்க. It it doesn't generate on its own இல்லைங்களா?
ம்
ஸோ இங்கே ஒரு படத்துலேருந்து எடுத்த கிளிப்பிங் தானே அது. ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து எடுத்த கிளிப்பிங் தானே பப்ளிக்ல அவைலபிளாக இருக்குது.
ஓகே
பப்ளிக் டொமைனில் வேறு ஏதாவது விஷயம் நீங்கள் அவைலபிளாக இருந்துச்சுன்னா நீங்கள் பேசலாம்.
ஓகே. இல்லை நான் என்ன கேட்குறேன்னா இப்போ இந்த மாதிரி நஷ்டஈடு கேட்கறது அப்படின்னும் போதே அவங்க வந்து இப்போ ஒரு பத்து லட்சம், ஒரு கோடி, பத்து கோடி அப்படிதான் நஷ்டஈடோட நோட்டீஸ், வக்கீல் நோட்டீஸ்ல நான் பார்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி பத்து கோடின்னு ஃபிக்ஸ் பண்றதுன்றது ஒரு சாதாரண விஷயம் தானா, இல்லை எக்ஸ்ட்ரீமாக தான் கேட்டிருக்காங்க அப்படின்னு?
இல்லை, அப்படி இல்லை. Depends upon the value of the content. அந்த கண்டென்ட்டோட வேல்யூனும் அது கேட்கறது மாதிரி கேட்குறாங்க. சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்துக்கு பத்து கோடி நூறு கோடின்னு கேட்க முடியாது.
ஓகே
அதனால் வேல்யூ அதிகமாக இருக்கிற ஒரு விஷயத்துக்கு ஒரு லட்ச ரூபா கொடுங்கன்னு நம்ம கேட்க முடியாது.
ஓகே
ஸோ அந்த வேல்யூ என்னவோ அந்த வேல்யூக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது.
Okay
It's well known movie இல்லையா? அந்த மூவிக்கான வேல்யூ இருக்குது. ஸோ அது அந்த மூவிக்கான வேல்யூ கிரியேட் பண்ணது ப்ரொடியூசர் தான்.
ஓகே ஓகே
ஸோ அந்த ப்ரொடியூசர் அந்த படம் அங்கே போடலை அப்படின்னா அந்த பணம் அந்த படம் அங்கே வெளியில் வந்திருக்காது. ஸோ அதனால வந்து அவருக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்குங்க. அவர் தாராளமாக பண்ணலாம்.
இப்போ இதை தாண்டி இதில் அந்த காப்பிரைட் ஆக்டில் விதி மீறுறாங்க அப்படின்னா என்னென்ன ஆக்ஷன் எடுக்க முடியும் சார்?
சரி, தாராளமாக அவங்க மேலே வந்து சூட் சூட் ஃபைல் பண்ணலாம். நம்ம சூட் ஃபைல் பண்ணி எங்கே அந்த கண்டென்ட் எங்கே இருக்கோ அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். அதை ஏர் பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு மேலே வந்து அவங்க மேலே காம்பன்சேஷன் கேட்கலாம், அக்கௌண்ட்ஸ் ஆஃப் ப்ராஃபிட் கேட்கலாம் நம்ம. ஸோ கேட்கலாங்க, தாராளமாக கேட்கலாங்க.
இதுலையும் அக்கௌண்ட்ஸ் ஆஃப் ப்ராஃபிட் கேட்க முடியுமா? அந்த கிளிப் வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் ஒன் ஹவர் ஓடுது, அதில் ஒரு மூணு வினாடி யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது அதில் எப்படி அக்கௌண்ட்ஸ் ஆஃப் ப்ராஃபிட் நம்ம கேட்கணும்?
தேவை அப்படின்னா நம்மளுக்கு இது இதுக்கு தனி அட்வொகேட் கமிஷனர் அப்பாயின்ட் பண்ணலாம். அவர் அவர் வேல்யூ பண்ணுவாங்க. ஸோ வேல்யூ பண்ணி இதுக்கான வேல்யூவேஷன் என்னன்றதை அவங்க கோர்ட்டில் சப்மிட் பண்ணலாம், ரிப்போர்ட் சப்மிட் பண்ணலாம்.
ஓகே ஓகே இப்போ இதில் வந்து டேரக்டர் vignesh shivan தான், அவருக்கு எந்த ரைட்ஸுமே இல்லையா அப்போ?
அதுக்குன்னு நிறைய வழிகள்லாம் இருக்குது. அதுதாங்க, சப்போஸ் இவர் பணம் வாங்காமல் நடிச்சிருந்தாரு, அது பணம் வாங்காமல் அந்த படத்தை எடுத்திருந்தாரு அப்படின்னும் போது அவருக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்குது.
ஓகே
ஸோ ஒரு டேரக்டருக்கு எதுக்காக படம் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அது அந்த கதைக்கும் அந்த கதையை வந்து எப்படி திரைக்கதையாக மாற்றுறாரு அப்படின்றத பொறுத்து தான் அவருக்கு பணம் கொடுக்குறாங்க இல்லைங்களா?
ஓகே
ஸோ அதனால் it's a commission work அப்படின்னு அதுக்கு பேர்.
ஓகே
ஸோ அதனால் பை டிஃபால்ட் ப்ரொடியூசருக்கு தான் அதில் இருக்குங்க.
இப்போ இந்த மாதிரியான விஷயம் எதுலலாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் சார்? இப்போ நம்ம நார்மலாக யூடியூப்லேயே வீடியோ போடுறோம். யூடியூப்ல ஒரு பிரபலமான பெரிய கம்பெனி வந்து ஒரு சின்ன வார்த்தையை யூஸ் பண்ணதுக்காகவே அந்த சே அந்த வீடியோக்கு காப்பிரைட்டை கிளைம் கொடுக்குறாங்க. அப்படியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு இங்கே. ஸோ இப்போ இந்த காப்பிரைட் அப்படின்றத நம்ம எதுலலாம் ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கு?
சி ஒருத்தரோட பெர்மிஷன் இல்லாமல் அவங்களோட கண்டென்ட்டை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா that is considered be violation. So காப்பிரைட்டில் வந்து வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம்னு நினச்சிங்கன்னா, இப்போ நீங்கள் இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியை எடுத்துக்கோங்களேன். நீங்கள் ஒரு ப கடந்த ஒரு இருபது முப்பது வருஷமாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஸோ எல்லா மோஸ்ட்லி எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் மூவிக்கு வந்து பாட்டம் லைன் ஒரே ஸ்டோரியாக தான் இருக்கும். ஸோ என்னென்னு எடுத்திங்கன்னா ஒரு ஹீரோ, ஹீரோயின், வில்லன், அப்புறம் லாஸ்ட்டில் வந்து ஹீரோ ஜெயிப்பார், முதல்ல ஸ்டார்டிங்கில் வில்லன் ஜெயிப்பார். இதுதான் கான்செப்ட். பட் ஒவ்வொருத்தரும் அதை வேறு வேறு விதமாக வந்து இன்னும் படம் எடுப்பாங்க. ஸோ அதுக்கு ஒவ்வொருத்தருக்குமே காப்பிரைட் இருக்குது. ஸோ பாட்டம் லைன் ஒன்றா இருந்தாலும் இந்த வே ஆஃப் எக்ஸ்பிரஷன், ஸோ அந்த எக்ஸ்பிரஷனுக்கு தான் காப்பிரைட். ஓகேங்களா? ஸோ அந்த எக்ஸ்பிரஷன் வேறு வேறு மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரே கதையாக இருந்தாலும் எக்ஸ்பிரஷன் வேறையாக இருக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி காப்பிரைட் இருக்குது.
ஓகே
ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு படம் பார்க்குறீங்க, அதாவது ஒரு ஒரு ஓவியத்தை பார்க்குறீங்க, அந்த ஓவியம் அங்கே நல்லா இருக்குது. அந்த ஓவியத்தை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து நீங்கள் கமர்ஷியலாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுங்க, that is considered be an offence. அந்த ஓவியத்தை பார்த்து நீங்கள் இன்னொரு ஓவியம் வரைகிறீங்க, அதில் கொஞ்சம் சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் நீங்கள் கொண்டு வரீங்க அப்படின்போது உங்களுக்கு காப்பிரைட் இருக்குது.
ஓகே உங்களை நான் வரைஞ்ச ஓவியத்துக்கு அது தனி காப்பிரைட்டு.
ஓகே, ஸோ அதுதாங்க. எஸ்,
இதுல எல்லாமே படம், வீடியோ, ஆடியோ எல்லாமே கவர் ஆகும்.
எல்லாத்துக்குமே எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமேங்க, சாஃப்ட்வேர் உட்பட.
ஓகே, இப்போ சமீப காப்பிரைட்டை தாண்டி வேற என்ன சொல்ல வேண்டியது இருக்கு இந்த காப்பிரைட்லேயே?
இது வந்து ரொம்ப நாளமா நடந்துகிட்டு இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி ஏதாவது கேஸு?
சரி, கேசஸ் நிறைய கேசஸ் நடந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக ஒரு படம் கூட ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்டே வாங்குறாங்க கோர்ட்டில். ஸோ அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே அதே நடிகரோட வெல் நோன் மூவி ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி இருந்தது. சில வருஷங்கள் நியர்லி மோர் தென் டென் இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்தது.
ஓகே
ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேரக்டர் அந்த படத்தை தமிழில் எடுத்திருந்தாரு. ஸோ தமிழில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. சேம் டேரக்டர் அதை கொண்டு போய் ஹிந்தியில் வேற ஒரு ஆர்டிஸ்ட்டை வச்சு எடுக்கிறாரு.
ஓகே
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ப்ரொடியூசர், தமிழ்நாட்டில் இருக்க ப்ரொடியூசர் அங்கே வந்து அவங்க மேலே கேஸ் ஃபைல் பண்ணி சேம் டேரக்டராக இருந்தாலும் கதை என்னோடது, நான் தான் ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸில் ஸ்டே வாங்கினாங்க. ஸோ ஸ்டே வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த படத்துக்கான ப்ராஃபிட்டோ எனக்கு எவ்வளோ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் கோர்ட்டில் டெபாசிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி கோர்ட்டில் டெபாசிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அது ரெகுலராக நிறைய நடந்துட்டு இருக்குங்க.
காப்பிரைட்டுன்றதுல இவ்வளோ பெரிய விஷயம் இருக்கு அப்படின்றது இதுக்கப்புறம் மேபி பூம் ஆகலாம்னு நினைக்கிறேன் சார். இந்த காப்பிரைட் ரிலேட்டடாக கிரியேட்டர்ஸ்க்கு இல்லை டேரக்டர்ஸ்க்கு இல்லை அந்த மாதிரியான இருக்காங்க இல்லையா, சோஷியல் மீடியாவில் கூட வீடியோ போடுறவங்களுக்கு உங்களோட இறுதி கருத்தா என்ன சார்?
சி காப்பிரைட் அப்படின்றது நீங்களே ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு காப்பிரைட் இருக்குது. வேற ஒருத்தங்க கண்டென்ட்டை எடுத்து போட்டிங்க அப்படின்னா that is called copyright violation. Content as it is நீங்கள் போட்டிங்கன்னா அது வயலேஷன். அதுலேருந்து நீங்கள் அதை டிவியேட் பண்ணி அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நீங்கள் மாற்றி அதுக்கப்புறம் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அது வயலேஷனாக இருக்காது. பட் ஹவவர் அதுலேயும் ஒரு தின் லைன் தான் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுது அது வயலேஷனாக இல்லையா அப்படின்றது. அதை கொஞ்சம் சீரியஸாக பார்த்து பண்ணணும். அதே மாதிரி பர்ஃபார்மன்ஸ், அதாவது லைக் அது ஆர்டிஸ்ட்டாக இருக்கட்டும் இல்லை எல்லாருமே இருக்கட்டும், ஜஸ்ட் லைக் that அப்படின்னு வந்து நடிச்சிட்டு போகாமல் எல்லாருமே அது ஒரு ஒரு you know like ஒரு அக்ரிமெண்ட் போட்டு அந்த அக்ரிமெண்ட்டில் வந்து காப்பிரைட் யாருக்குன்றது தெளிவாக போடணும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து காப்பிரைட் வந்து பை டிஃபால்ட் ப்ரொடியூசர். பட் கான்ட்ராவும் நிறைய கேசஸில் இருக்குங்க. நிறைய கேசஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மியூசிக் டைரக்டர்ஸ் வந்து காப்பிரைட் எனக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு நிறைய மியூசிக் டைரக்டர் போடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பை டிஃபால்ட் காப்பிரைட் வந்து மியூசிக் டைரக்டருக்கு போயிடும். ஸோ அந்த மாதிரி அக்ரிமெண்ட்ஸ் இல்லாமல் பண்ணும்போது தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய வருது. எல்லாமே ப்ராப்பர் அக்ரிமெண்ட்டாக போட்டிங்க அப்படின்னா இன்னைக்கு இல்லை என்னைக்கா இருந்தாலும் அந்த document will speak on its own.